நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பரிகாரம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கண் திருஷ்டி விலகிறதுக்கு. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. வேற எல்லாத்துக்குமே எளிய முறையில் பரிகாரம் இருக்குது. ஆனால் இந்த கண் திருஷ்டிக்கு அந்த மாதிரி ஒரு எளிய முறை பரிகாரம், நம்ம ரெகுலராக பண்ணுற பரிகாரம் இல்லாமல் வேற ஏதாவது உடனே கண் திருஷ்டி போகணும் அப்படிங்கிறதுக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, நிச்சயமாக இருக்குது. எல்லாருமே யூஸ்வலாக நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னா, கல் உப்பு எடுத்து சுற்றி போடுவாங்க. இதுதான் கண் திருஷ்டிக்கு அதிகமாக பண்ணுறது. இல்லை மிளகா, கடுகு, கல் உப்பு இதெல்லாம் சுற்றி நம்ம நெருப்பில் போடுவோம். இதுதான் நம்ம ரெகுலராக பண்ணுற பரிகாரம். அப்படி இல்லாமல் நமக்கு பட்ட கண் திருஷ்டி வந்து உடனே விலகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் ஒன்று ஆதி காலத்துலேருந்தே இருந்துட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மூன்று பொருட்கள் தான் இந்த கண் திருஷ்டியை விளக்க போகிறதுக்கான பரிகாரம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்க இலை, விரலி மஞ்சள், சூடம். எருக்க இலை, விரலி மஞ்சள், கட்டி சூடம், இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பகலில் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இரவு 9 மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை எங்கே பண்ணணும்னா, வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டு கொல்லை புறத்துலையோ இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசல்லையோ தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துட்டோம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த 3 எருக்க இலை எடுத்திருக்கேன், 3 மஞ்சள், 3 சூடம் இருக்கு இல்லையா. முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த எருக்க இலைய 3 தடவை உங்களோட கைகளில் இந்த எருக்க இலையை எடுத்துட்டு உங்கள் தலையை 3 தடவை சுற்றணும். வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை, இப்படி 3 முறை சுற்றணும். சுற்றிட்டு இந்த எருக்க இலையோட இந்த காம்பு இருக்கு இல்லையா, இது வந்து உங்களை பார்க்க இருக்கணும். ஆப்போசிட் சைடு இப்படி இருக்கக்கூடாது. இந்த எருக்க இலையோட காம்பு வந்து உங்களை நோக்கி இருக்கணும். இந்த எருக்க இலையை இப்படி தலைகீழாக கவுத்து உங்கள் தலையை 3 முறை வலப்பக்கமாக 3 முறையும் இடது பக்கமாக 3 முறையும் நீங்கள் உட்காந்து அமர்ந்து அமர்ந்து 3 முறை நீங்கள் சுற்றணும். இல்லை இது உங்களுக்கு வேற யாராவது செய்கிறாங்க அப்படின்னாலும் நல்லது தான். இல்லை யாருமே இல்லை நான் தான் செஞ்சுக்கணுன்னாலும் நீங்களே தாராளமாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி 3 முறை சுற்றிக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு இந்த எருக்க இலையோட காம்பு வந்து உங்களை நோக்கி இருக்கணும். இப்போ நான் வைக்க போகிறேன்னா இது இப்போ இப்படி என்னை நோக்கி இருக்கணும். அந்த மாதிரி இந்த காம்பை வச்சிடணும். அதுக்கு மேலே இந்த விரலி மஞ்சளை வச்சு அதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சிடணும்.
இப்போ இந்த 3 எருக்க இலையும் தலையை சுற்றி வச்சாச்சு, விரலி மஞ்சள் வச்சாச்சு, அதுக்கு மேலே கற்பூரம் வச்சாச்சு. இது மூணுத்தையுமே நீங்கள் உங்கள் தலைகளை சுற்ற வேண்டும். அதாவது ஒன்று ஒன்றா எடுத்து முதல்ல இந்த எருக்க இலையால் 3 தடவை, ஆப்போசிட் சைடில் 3 தடவை, அதே மாதிரி மஞ்சளால் 3 முறை வலப்பக்கமாகவும் 3 முறை இடது பக்கமாகவும், அப்புறம் கற்பூரத்தால் 3 முறை வலது பக்கம், 3 முறை இடது பக்கம், உங்கள் தலை, உடம்பு, கால் வரைக்கும் சுற்றி கீழே இறக்கி கொண்டு வந்து தரையில் வச்சிடணும். இந்த எல்லாத்தையுமே தரையில் வச்சிடணும். அந்த மாதிரி இந்த 3 இலை, 3 மஞ்சள், 3 கற்பூரத்தையும் கம்ப்ளீட்டாக சுற்றி கால் வரைக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும் இறக்கிட்டு வந்து கால் கிட்ட பாதத்துக்கிட்ட வச்சிடணும். இந்த நுனி வந்து உங்களை நோக்கி வச்சுட்டு தான் இதை ஏற்றணும். அதே மாதிரி நீங்கள் ஏற்றும் போதும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கற்பூரத்தையும் ஒவ்வொரு தீக்குச்சியால் தான் ஏற்றணும். ஒரே தீக்குச்சியால் 3 கற்பூரத்தையும் ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி 3 தீக்குச்சிகளை எடுத்து தான் 3 கற்பூரத்தையும் நீங்கள் ஏற்றணும். இந்த 3 கற்பூரமும் எரிய ஆரம்பிச்சிருச்சு ஏற்றிட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே ஏந்து உங்களோட வலது பக்கமாக நகர்ந்து நீங்கள் வந்துடலாம். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து இது மூணுமே எரிஞ்சதுக்கப்புறம் நீங்களே உங்களுக்கு தெரியும், ஒரு 5 நிமிஷத்தில் இது எரிஞ்சிரும் அப்படின்னதுக்கு அப்புறமா நீங்கள் போய் அதை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டு வந்துருங்க. அதே இடத்துலையும் விட்டு வைக்கக்கூடாது. இது எரிஞ்சு கருகி போய் அதே இடத்துலையும் இது இருக்கக்கூடாது. ஒரு கால்படாத இடமா எடுத்து போட்டுருங்க. இதுதான் இன்னைக்கான பரிகாரம். கண் திருஷ்டி விலகிறதுக்கான ஒரு முக்கியமான பரிகாரம் இது. எளிய முறை பரிகாரம், உடனே உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய பரிகாரம்னே சொல்லலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.